வன விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்தியாவில் கடற்பசு இனங்கள் பாதுகாக்கப்பட்டு வரும் நிலையில் 448 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்தியாவின் முதல் கடற்பசு பாதுகாப்பகத்தை தமிழகத்தில் அமைத்திட தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தற்போது சுமார் 240 கடற்பசுக்கள் மட்டுமே இருப்பது தெரிய வந்துள்ள நிலையில் பெரும்பான்மையான கடற்பசுக்கள் தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் காணப்படுகின்றன. இவற்றை பாதுகாக்க தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் கடலோர பகுதிகளை உள்ளடக்கிய பாக் விரிகுடா கடற்பசு பாதுகாப்பகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் நிதியுதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு 5 கோடி ரூபாய் மதிப்பிலான பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர பள்ளி திறக்கப்படும் ஜூன் 2ஆம் தேதி முதல் அட்லஸ் காலணிகள், பைகள், geometry box, crayons, raincoat, sweater உள்ளிட்ட விலையில்லா பொருட்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பொருட்கள் பள்ளி திறந்த பின்னர் படிப்படியாக வழங்கப்பட உள்ளன. இதோடு 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மிதிவண்டி மற்றும் 8ஆம் வகுப்பு வரை உள்ளவர்களுக்கு இலவச சீருடைகளும் வழங்கப்பட உள்ளன. இந்தியா வளர்ந்த நாடுகளின் பட்டியலில் இணைய வேண்டும் என்றால் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டியது அவசியம் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையின் முழுமையான செயல்பாடு நமது கல்வி அமைப்பை மேம்படுத்தி மாணவர்களுக்கு உலகத்தரமான கல்வியை வழங்கும் என்றும் கூறினார். மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தி தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்தியாவின் எதிர்கால வளர்ச்சிக்கான முக்கிய கட்டமாக தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவது அவசியம் என்றும் இதற்கு மாநில அரசுகள் ஒத்துழைப்பளிக்க வேண்டும் என்றும் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.